நண்பர்களே வணக்கம். ஆதி ஜோதியின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று நம்ம ஒரு வீட்டில் ஒரு சூனியமோ வைப்போ எவ்வளோ எதுவாக இருந்தாலும் துஷ்டத்தில் எதுவாக இருந்தாலும் அது வீட்டில் செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், கண்ணீர் நாவல் கண் திருஷ்டி அது மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் அதனுடைய தாக்கத்தை குறைச்சி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றுமே இல்லாத மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு பரசு இது, அதாவது பரமேஸ்வரனுடைய ஒரு நாகபஸ்திர, பரமேஸ்வரனுடைய ஒரு நாக அஸ்திர வித்தை, பரமேஸ்வரனுடைய அஸ்திரங்களில் ஒரு நாக அஸ்திர வித்தை ஒரு வாட்டி செஞ்சிட்டோம்னா மறுபடியும் திரும்பாது. புரிஞ்சுங்களா? அதை அழித்து விட்டு தான் அதனுடைய வேலை செய்யும். அப்பேற்பட்டு நாக அஸ்திர மந்திர நீர் தெளிப்பு முறை. அது ஒரு 108 உரு கொடுத்து நம்ம வீட்லேயோ இல்லை ஃபேக்ட்ரிலையோ எந்த வச்சுருந்தாங்கன்னு சொன்னாலும் சரி தெளிச்சோம்னு சொன்னால் சுத்தமாக அதை ஒன்றுமே இல்லாமல் வேலை செய்யாமல் பண்ணிவிடும். இல்லை தினமும் நம்ம வீட்டில் சாதாரண வீட்டில் கூட தெளிச்சோன்னா எந்த ஒரு சக்திகளும் அண்டாது. இதுதான் சூட்சம பயிற்சி பாடத்திட்டத்தில் வரக்கூடிய ஒரு முறை இது. இல்லை ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க, தெரிஞ்சிடுச்சு, சரி அது முதல்ல அதனுடைய தாக்கத்தை குறைஞ்சுன்னு சொன்னால் போன உடனே மந்திர நீர் தெளிச்சு நம்ம ஊருக்கு கொடுத்து மந்திர நீர் தெளிச்சிட்டோம்னு சொன்னோம்னா அதனுடைய பாதி போகிற அப்பயே போயிடும். அது இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் வித்தை. இதெல்லாம் வெளியில் யாரும் சொல்லிக் கொடுக்காத மாபெரும் ரகசிய வித்தைகள். எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் அது கட்டு உடஞ்சி விடும். இந்த மந்திர நீர் தெளிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அது கட்டு உடஞ்சி வேலை செய்யாது. அதுதான் விஷயம். இப்போ நம்ம எடுத்துட்டோனாலும் அந்த இடத்துல இருக்கிறத அந்த பொருள் நம்ம எடுத்துகிட்டு அதை பசுமாக்கிட்டாலும் அப்புறம் அந்த மண்ணில் தோஷம் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பூஜைலாம் பண்ணால் வேலைக்கு ஆகாதாங்க. அப்போ இந்த மந்திர நீரை நம்ம சொல்லிவிட்டு உரு கொடுத்து நம்ம வந்து தெளித்து வீட்டை ஒரு 2-3 நாளைக்கு தினங்க தொடச்சின்னு வாங்கன்னு சொன்னோம்னா அந்த மண்ணில் இருக்கிற சாபங்கள் தோஷங்கள் போய்விடும். இதுதான் முறை. தொழில் ரீதியாக செஞ்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு நீங்களே செஞ்சிங்கனாலும் சரி, அப்படியும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா கனிலையும் மந்திரித்து அது இந்த மந்திரத்தை மந்திரித்து கொடுத்தோம், அவங்க பிழிஞ்சு அதில் விட்டு நம்ம தெளிச்சுன்னு துடைச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா அதை நம்ம மண்ணில் இருக்கிற தோஷங்களும் சரி போய்விடும். அவன் அதை எடுக்க முடியாத, இப்போ ஒரு வீட்டில் இருக்குது எடுக்க முடியல, அது ரொம்ப தொல்லை கொடுக்குது அப்படின்னு சொன்னோம்னா இதே மாதிரி அந்த நீரை தினமும் தெளிச்சின்னு துடைச்சின்னு வந்தாங்கன்னு சொன்னோம்னா அது வேலை செய்யாமல் அதனுடைய சுத்தமாக, இப்போ ஒரு கரண்ட்டுக்கு இப்போ ஒரு லைட் எரியுது, இப்போ சுவிட்சிலேருந்து லைட்டுக்கு ஒயர் போனால் தான் கரண்ட்டு லைட் எரியும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த சுவிட்சுக்கு போகிற கனெக்ஷனை கட் பண்ணிடுறோம். சுவிட்சு கழட்டுறது தேவையில்ல, பல்பு கழட்டுறது தேவையில்ல, லைட் எரியலைன்னா பல்பெல்லாம் கழட்டெல்லாம் தேவையில்ல. டேரெக்டாக அந்த சுவிட்சுக்கு போகிற ஒயரே கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா கனெக்ஷன் போகாது இல்லையா, லைட் எரியாது இல்லையா? அதுமாரி ஒரு முறை தான் இது. அனைவரும் பயன்படுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு சொல்லி அவங்களும் பயனிடும் மாதிரி செய்யுங்க.
இந்த மந்திரம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நான் வந்து மந்திர பதிவு வந்து நான் கொடுக்குறேன். அது நல்லா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி படித்து பாருங்கள். படித்து பார்த்து முழுமையாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும்.
ஓம் ஹரிஹரி நாகபாசம் திரிபுர நாகபாசம் சிவநேரு நாகபாசம் பஞ்சாட்சரானை கட்டு அவுங்கிளியும் ரியும் கிளியும் ரியும் எரியும் கொண்டு முனிவரானை கட்டு 108 வைரவனம் கட்டு 21 காரகாரன் கட்டு 7 கன்னிமாரையும் கட்டு மாடனை கட்டு காளியை கட்டு இரளனை கட்டு காட்டேரை கட்டு கமலேரானை கட்டு 8 திக்கு 16 கோணங்களும் வரப்பட்ட சர்வதுஷ்ட தேவர்களும் கட்டு கட்டவே ஸ்வாஹா.